வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சென்னை சவுகார்பேட்டையில் உள்ள தனியார் நகைக்கடை மேனேஜர் பிரதீப் ஷாட் தனது உதவியாளர்கள் இருவருடன் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கிளைகளுக்கு தங்க ஆபரணங்களை கொடுத்துவிட்டு கடைசியாக திண்டுக்கல்லில் இருந்து பத்து கிலோ தங்கத்துடன் சென்னை நோக்கி புறப்பட்டார். திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது இயற்கை உபாதை கழிக்க சமயபுரம் அடுத்த கொணலை அருகே ரோட்டோரம் காரை நிறுத்தினர். காரை நிறுத்தி கீழே இறங்கிய கன நேரத்தில் பின்னால் வந்த காரில் இருந்து இறங்கிய மூன்று மர்ம நபர்கள் மிளகாய் பொடியை பிரதீப் ஷாட் உள்ளிட்ட மூன்று பேர் மீதும் அள்ளி வீசினர். மிளகாய் பொடி கண்ணில் பட்டு பாதிக்கப்பட்ட கன நேரத்தில் காரில் இருந்த பத்து கிலோ தங்கத்தை எடுத்துக்கொண்டு அந்த கும்பல் தப்பியது. சிறுகனூர் போலீசார் சம்பவ இடத்தில் தடயங்களை ஆய்வு செய்தனர். அந்த பகுதியில் சிசிடிவி கேமராக்கள் இல்லாததால் சிறிது தொலைவில் ரோட்டோரம் உள்ள ஹோட்டலில் உள்ள கேமரா பதிவை ஆய்வு செய்து வருகின்றனர். திண்டுக்கல்லில் இருந்து தங்க நகைகள் கொண்டு போகும் விவரம் மர்ம கும்பலுக்கும் தெரிந்துள்ளது. மர்ம கும்பலுக்கும் நகை வியாபாரிகளுக்கும் கட்டாயம் தொடர்பு இருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரிக்கின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் கிராமத்தை சேர்ந்தவர் வேடியப்பன். இவரது மகன் முனீஸ், வயது பதினெட்டு, கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்தார். சாத்தனூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதியான பெரியமலை வேடியப்பன் கோவில் அருகே கல்லூரி விடுமுறை என்பதால் மாடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தார். முகம் கழுவ ஆற்றில் இறங்கிய போது ஆற்றில் பதுங்கியிருந்த முதலை முனீஸை கடித்து இழுத்து நீரில் மூழ்கடித்தது. இதில் முனீஸ் இறந்தார். மேல் செங்கம் போலீசார் இறந்த மாணவன் முனீஸ் உடலை மீட்டனர். ஆற்றில் முதலை இருப்பது குறித்து வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். முதலையை தேடும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் அரியலூரில் கட்சியின் நிர்வாகி இல்ல விழாவில் பங்கேற்றார்.
நான் பல முறை சொல்லிட்டேன், முதலமைச்சர் வேட்பாளராக பழனிசாமி இருக்கும் வரை நாங்கள் எப்படி கூட்டணியில் நீடிக்க முடியும்? நானும் உங்க மாதிரி தொலைக்காட்சியில பார்த்தேன், நிறைய இளைஞர்கள், இளம்பெண்கள், நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் நிறைய பேர் திரண்டு இருக்கிறதை பார்க்க முடியும். நான் அப்படி பார்க்கல. அதனால அம்மாவை பின் அம்மாவை ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணா அது நம்மளுக்கெல்லாம் மகிழ்ச்சியான விஷயம் தானே. ஏற்கனவே சொன்னேன், அவர் தலைவர் ஒரு கூட்டணி உருவாக பல முறை சொல்லிட்டு இருக்காரு.
அந்த கூட்டணியில நீங்க இணைவதற்கான வாய்ப்பு.
அதை பத்திலாம் எனக்கு தெரியாது. அவர் தலைவர் ஒரு கூட்டணி, அது மாதிரி சீமான் ஒரு கூட்டணி, திமுக கூட்டணி ஒன்னு, என்டிஏ கூட்டணி, நாலு கூட்டணி இருக்கும்.
நான்முனை போட்டி தான் வரக்கூடிய தேர்தல்ல.
அத கடந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு தெரிய வரும்
வரக்கூடிய தேர்தல் வந்து நான்முனை போட்டியா இருக்குமா?
சார். அதானே தமிழ்ல தானே சொல்றேன், நாலு முனை போட்டி தான்.
சென்னை செல்ல திண்டுக்கல் ரயில் நிலையம் வந்த முன்னாள் முதல்வர் ஓ பி எஸ் செய்தியாளர்களை சந்தித்தார்.
மாண்புமிகு அருமையண்ணன் செங்கோட்டையன் அவர் ஒரு நல்ல செய்தி சொல்லுவார். அவங்க சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உரிய நேரத்தில் சந்திப்பேன், கூடிய விரைவில் சந்திப்பேன். உங்களிடம் உங்கள் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் போய் சந்திப்பேன். ஏற்கனவே சொல்லிவிட்டேன், எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம், அது நல்லவாகவும் நடக்கலாம். இல்லை இல்லை, டெல்லி போவதற்கு பயணங்கள் தற்போது இல்லை. ஃபோனில் இரண்டு தினங்களுக்கு முன்னால் ஃபோனில் பேசினார்.
சந்திக்க வேண்டும் என்று சொன்னார். உறுதியாக நம்ம சந்திப்போம் என்று சொல்லியிருக்கிறோம்.